ஹெவியாக கிடையாது. அது நம்ம வந்து இந்த படம் பார்க்கும்போது அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா தான் ஒரு பார்க்க முடியும். பட் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க சொன்ன கதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக வந்து பாசிபிலிட்டியில் அதுக்கான டீட்டெயில்ஸ் இவங்க கொடுக்கல.
படத்துல காமெடி எந்த அளவுக்கு சார்?
காமெடி வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகல பாஸ். காமெடி நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெண்டு கார் திருடுங்களை வச்சு ஒரு காமெடி ட்ராக்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் காமெடி பெருசாக நம்மளுக்கு சிரிப்பை மூட்டல. அது ஒரு மைனஸ் இந்த படத்துக்கு. படம் கொஞ்சம் லேகாக இருக்குது, அது ஒன்று தான் மைனஸ். நல்ல ஒரு கதை எடுத்திருக்காங்க. அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ண வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே. பட் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் அவங்க பண்ணியிருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பேஸ்டாக கொஞ்சம் எடிட் பண்ணி ட்ரிம் பண்ணியிருந்தா படம் இன்னும் ஃபார் பெட்டராக இருந்திருக்கும்.
படம் நல்லா இருக்குண்ணா, வேறு லெவலில். எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் அது. ஃபேமிலின்னு கிடையாது, சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
படத்துல அந்த ரெண்டு பேரும் காமெடி பண்ணி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடி சென்ஸாக இருக்கட்டும், எமோஷனல் எமோஷனல் சூப்பராக கனெக்ட் ஆயிருக்கு.
மியூசிக்லாம் எப்படி?
மியூசிக் மியூசிக் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. கேமராமேன் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம்ன்றாங்க, நான் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில, வேறு லெவலில் பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
ஒரு படத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பொருளை வாங்க போகிறோம் அப்படின்னா அது விசாரிக்காமல் யார் இது என்ன, இது முன்னாடி யார் வச்சுருந்தாங்க, இதெல்லாம் விசாரிக்காமல் நம்ம வாங்கினா எங்கே போய் முடியும், அப்படி முடிஞ்சால் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்ற ஒரு மேட்ரை சூப்பராக சொல்லியிருக்காங்க. இது பொருள்னு சொன்னால் இது ஒரு குழந்தைய வச்சு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ஃபேமிலிக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், அவங்க ஒரு இடத்த தேடி போகிறாங்க, ஆனால் அந்த இடமே தப்பாக இருக்குது, அங்கேருந்து எப்படி வெளியில் வராங்க அப்படின்றது தான் கதை. ஃபேமிலியோட எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், நல்லா இருக்குது. தேட்டரில் வந்து பாருங்கள்.
நல்லா இருந்துச்சுங்க. நல்ல ஒரு குட் கிரைம் ஸ்டோரி, நல்ல மெசேஜ் சொசைட்டிக்கு. ஆர்ஃபனேஜ் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப்.
ஆனா படத்துல மியூசிக்லாம் எப்படி இருக்கு? மியூசிக் தான் இல்லையா?
சூப்பர்பாக இருந்துச்சுங்க. ரொமான்ஸ் சூப்பர்பாக இருந்துச்சு. ரொமான்டிக் சாங்கும் நல்லா இருந்துச்சு. ஆர்ஆர் அந்த சாங்கும் நல்லா இருந்துச்சுங்க.
ஆனா படத்துல அந்த கார் திருட்டுற காமெடிலாம் எப்படி எந்த அளவுக்கு கார் திருடுவாங்க, அந்த காமெடிலாம் எந்த அளவுக்கு
என்ன அது ஓரளவுக்கு இருந்துச்சு, அவ்வளோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாங்கிற மாதிரி உடம்புல மனசில் எந்த குறை இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கையை பாதிக்கும், எங்கேயாவது கொண்டு போய் தவறான இடத்துல நிறுத்திடுங்கிறத இந்த படம் மூலமாக காமிச்சிருக்காங்க. நம்மக்கிட்ட என்ன குறை இருக்கோ அதை தாராளமாக மனைவி கிட்ட, குழந்தைகிட்ட, அப்பா கிட்ட, அண்ணன் தம்பிகள்கிட்ட, பெரியவங்ககிட்ட, இப்போ ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லலாம். ஏன் நல்ல மனசு உள்ளவங்கள்ட்ட தாராளமாக சொல்லலாம். அதனால் யாரும் கெட்டுப்போன்னு சொல்ல மாட்டாங்க. குறைய மறைச்சி அதுக்கு ஏதாவது நிவாரணம் தேடி போகிற இடத்துல நம்மளை ஏமாத்துற கும்பல் நிறைய இருக்குது. அது பல வகையில் இருக்குது. எப்படியாவது பணம் சம்பாதிக்கிறவனுக்கு அவனுக்கு அதான் தர்மம். அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். போலி மருத்துவராக வர்றான், ஒரு குடும்பத்தை சிதைக்கிறான், அது இந்த குறையை மறைச்சதுனால.
மியூசிக் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சித்ராமா ஒரு சாங் பாடியிருக்காங்க, ரொம்ப அழகான ஒரு தாலாட்டு பாட்டு, ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. சிறப்பு வாழ்த்துக்கள், மொத்த யூனிட்டுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ட்ராமா படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு,
படத்துல காமெடிலாம் எப்படி?
ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப மதன் அண்ட் செல்வா அவங்களோட காமெடி ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாகவே வந்து நல்ல எனர்ஜியாக இருந்தது அந்த மூவிக்கு, நல்லா இருந்தது.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
அடாப்ஷனுக்காக குழந்தைங்க இல்லாமல் நிறைய பேர் வந்து ட்ராமாவில், ஸ்ட்ரெஸ்ஸில், டிப்ரெஷனில் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அடுத்தது என்ன மூவ் பண்ணணுன்றது தான் வந்து சொல்ல வராங்க. அடாப்ஷன் அதெல்லாம் வந்து இருக்குதுல்ல, பீப்புளுக்கு திருப்பி திருப்பி சொன்னால் தான் பீப்புளுக்கு வந்து ரீச் ஆகும். அது
படத்தை மியூசிக், இது மியூசிக்கு, சாங்ஸு அந்த மாதிரி
எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது சார். மியூசிக் சித்ரா மேமோட அந்த சாங் அவங்களோடது ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க மியூசிக் அண்ட் மியூசிக் ராஜ் பிரதாப்போட மியூசிக் அவங்களோடது ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது.
மொத்தமாக படம் எப்படி?
நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா பார்க்க வேண்டிய, நல்லா பார்க்கணும் படம் வந்து. அண்ட் கல்யாணமான கப்பல்ஸ் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது.
ஆ மூவி சூப்பராக இருந்தது. போர் அடிக்காமல், லேக் ஆகாமல் நல்லா ஸ்மூத்தாக போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ரெண்டு காமெடியன் அண்ணா வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒவ்வொரு சீனும் இன்ட்ரெஸ்டிங், அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அந்த மாதிரி இருந்தது. எல்லாரும் ஃபேமிலியோட தியேட்டரில் வந்து பார்க்கலாம், செம்மையாக இருக்குது.
மார்க் மார்க் பத்துக்கு எவ்வளோ?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம் ஹண்ட்ரட் டே கொடுக்கலாம். ஆ சு ஆமாம், இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படம் தான். ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். காமெடி நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது. சூப்பராக பண்ணியிருந்தார் அவர். எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
படத்துல என்ன சொல்ல வராங்க?
தாய்மைன்றதை உணர வைக்கிறாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஆ ஹீரோயின் அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆக்டிங் செம்மையாக இருந்தது, நேச்சுரலாக பண்ண மாதிரியே இருந்தது எல்லாமே.
படத்துல சாங்ஸ் ரெண்டு சாங் இருக்கு.
சாங் சூப்பராக இருந்தது. அதை சொல்ல மறந்துட்டேன், நானே சொல்லணுன்ட்டு இருந்தேன்.
மியூசிக்ல எப்படி?
ஆ மியூசிக்கும் சூப்பராக இருந்தது, சாங்ஸ்
மியூசிக்ல எப்படி இருக்கு? படம் மொத்தமா எப்படி இருக்கு?
படம் மொத்தமாக அந்த ட்ராமான்றதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டாங்க. நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட நல்லா வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். காமெடி அதில் நல்லா இருந்தது. ரெண்டு பேர் காமெடி பண்ணாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ. ட்ராமா படம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து படத்தில் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பெரிய ட்ராமா பண்ணியிருக்காங்க. டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நடக்கிற இன்னைக்கு நம்ம சமூகத்தில் நடக்கிற ஒரு பெரிய ஸ்கேமை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடக்குதா அப்படின்றத வந்து இதை பார்த்து தான் நம்ம வந்து நம்மளே தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டர் தேடி போகும்போது இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்தால் மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்றதான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க ப்ரோ. படம் வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
காமெடி வந்து ரெண்டு பேரும் புதுசாக பண்ணி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆமாம், புதுசில் ஒருத்தர் வந்து கல்லூரி படத்தில் ஆல்ரெடி பண்ணவர் தான். நல்ல டைமிங், ரெண்டு பேரும் காம்போ இருக்கும், நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. யூடியூபர்ஸ் நிறையா பண்ணியிருக்காங்க. நானும் இதில் ஒரு சீன் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ப்ரோ. ஃபேமிலியாக, ஏன்னா தேவையில்லாமல் வந்து நிறைய படங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல படங்கள், கருத்துள்ள படங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நேற்று பார்த்தது மியூசிக் நல்லா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
மியூசிக் ரொம்ப பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கு. ரெண்டு சாங் வருது. அதில் அம்மா சாங் ஒன்று சித்ரா அம்மா பாடியிருக்காங்க. அது ரொம்ப தாளாட்டுற மாதிரி ஒரு சூப்பரான சாங்காக இருக்குது ப்ரோ. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவர் பிரதரும் நம்ம நண்பர் தான், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. பூர்ணிமாவும். யாரு ப்ரோ? Serial artist.
ஆமா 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 விஜய் டிவில தான் நம்ம நண்பர் தான் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா லுக்கா அழகா இருக்காரு. அப்புறம் பூர்ணிமா பண்ணியிருக்காங்க, அப்புறம் சஞ்சீவ் அண்ணா பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க போர்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ, நல்லா இருக்கு. Thank you.
படத்தை என்ன மெசேஜ் சொல்லுங்க?
ஒரு ஸ்கேம் பத்தி சொல்லியிருக்காங்க ப்ரோ. இப்போ குழந்தை இல்லைன்னு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க மக்களை வந்து இப்படி ஸ்கேம் பண்ணா மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
படம் ஃபேமிலியோட படம் ஃபேமிலியோட வந்து
என்ன ப்ரோ? ஃபேமிலியோட தாராளமாக பார்க்க வேண்டிய படம் ப்ரோ. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் ப்ரோ இந்த மாதிரி படங்களுக்கு. Thank you.